T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட தமிழக அரசு வந்து இடைக்கால பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. நிறைய திருக்குறள்ல இருந்து மற்ற நிறைய விஷயங்களை வந்து அம்பேத்கர் சொன்னதா அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிதியமைச்சர் வந்து அதை எல்லாத்தையும் வந்து உதாரணமா எடுத்து விட்டுருக்காரு. ஆனா ஒரு முக்கியமான குறளை மறந்துட்டாரு. அதை திருவள்ளுவர் சொல்றாரு, இயற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசுன்றாரு. அதாவது முதல்ல நீங்க வருமானத்தை வந்து உண்டு பண்ணுங்க, அந்த வருமானத்தை வாங்குங்க, அவ வருமானம் உண்டு பண்றதுக்கான வழியை கொண்டு வாங்க, அதுல இருந்து வருமானத்தை ஈட்டுங்க, அதுக்கப்புறம் அதை காப்பாத்துங்க. காத்த காப்பாத்துனதை வந்து சரியான முறையில செலவு செய்யறது தான் ஒரு நல்ல அரசுக்கு ஆஹ் வந்து ஒரு சிறந்த அரசுக்கு உதாரணம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு அவர். ஆனா அதை பத்தி இவர் எதுவுமே கவலைப்படல. ஆனா இவர் வேற ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. சரி, இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்க, இது ஒரு பெரிய காதுகுத்து விழா நடக்குது, மக்களுக்கு தமிழக மக்களுக்கு காதை குத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட உண்மைதான். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து முப்பத் மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி இது வந்து பட்ஜெட்டோட இது. ஆனா நம்மளோட கடனை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கணும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து கடன் உயர்ந்திருக்கு. அதாவது பத்து புள்ளி ஏழு லட்சமா ஆயிருக்கு. இது எப்படி நல்ல விஷயமா இருக்கும்? இந்த கடனை எங்க வாங்குறாங்க? நபார்டுல வாங்குறாங்க, வேர்ல்டு பேங்க்ல வாங்குறாங்க, எல்லா இடத்துலயும் வாங்கியிருக்காங்க. நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம். ஒரு சின்ன உதாரணம் தான். ஒரு லட்சம் ரூபாய் நான் கடன் வாங்குறேன். அந்த ஒரு லட்சம் ரூபாய் கடனை வச்சு வாங்கி ஒரு வருமானத்தை உண்டு பண்ணுங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வருது, ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் எனக்கு வருதுன்னா ஒரு இன்ட்ரெஸ்டா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டிட்டேன்னா அந்த ஒரு லட்சம் ரூபாய் நிற்கும். நான் ஒரு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கேன். இல்ல அந்த ஒரு லட்சம் ரூபாய் மொத்தமாகவும் செலவு பண்ணா எப்படி நான் வட்டியை கட்ட முடியும்? அந்த வட்டி ஏறிக்கிட்டே தானே போகும். அப்புறம் அந்த அந்த வருமானம், அந்த நான் வாங்குற கடனை ஏதாவது ஒரு வருமானம் உண்டு பண்றதுல போயிட்டு தானே நான் வந்து அதை வந்து முதலீடு பண்ணணும். அப்படி எதுவுமே பண்ணாததுனால வந்த விளைவு. இன்னைக்கு வேணா தமிழ்நாடோட ஜிஎஸ்டிபி வந்து கட்டுக்குள்ள இருக்கு, ஜிடிபி அதிகமா இருக்கு, நாங்க இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா இருக்கோம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனா இது காலம் கடக்கும் போது, இன்னும் சிறிது நான் வருடங்கள் ஆகும்போது கண்டிப்பாக நம் தலையில் அது ஒரு பெரிய சுமையை ஏற்றும். இவங்களுக்கு வருமானம் வரலையான்னா நம்மளை புழிஞ்சு எடுத்து நிறைய வருமானம் வருது. சொல்ல போனா வந்து டாஸ்மாக்ல இருந்து ஏகப்பட்ட வருமானம், நமக்கு வந்து வீட்டு வரியில இருந்து எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க, பஸ் டிக்கெட்ல இருந்து எல்லாமே உயர்த்தியாச்சு. அதுல இருந்து எவ்வளவு பணம் வருது. இருந்தாலும் ஏன் இவ்வளவு பெரிய துண்டு விழுது? ஜிஎஸ்டிபின்றதே வந்து உங்களுக்கு வந்து துண்டு தான். அதுல பிஸ்கல் டெபிசிட்னு சொல்லுவாங்க. பிஸ்கல் டெபிசிட்னு சொல்லும் போது நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறையை வரும் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு மூணு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கு. மூணு பர்சன்ட் இருந்தா அது ஒரு ஆரோக்கியமான விஷயம், மூணு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட். அப்ப என்னன்னா பிஸ்கல் டெபிசிட், நிதி பற்றாக்குறை எப்படி வருது? நீங்க வர்ற வருமானத்துக்கும் வருமானம் கம்மியாகவும் உங்க செலவுகள் அதிகமாகவும் இருக்கும்போது அதுல இடைப்பட்ட விழுகிற துண்டு தான் அது. அது வந்து நாங்க கட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அடுத்து வர அரசு அதை எப்படி சரி பண்ண போகுது? சரி, இவங்க வந்து ஒரு ரூபாய் வாங்குறாங்கன்னா அது எப்படி எல்லாம் செலவு பண்றாங்க? இந்த பட்ஜெட்டோட செலவும் அப்படிதான் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் அந்த ஒரு ரூபாயில வெறும் அந்த ஃப்ரீயா கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு மானியத்துக்கும் ஃப்ரீக்கும் போயிடுது. அப்புறம் எங்க இருந்து மிச்சத்தை தான் நம்ம வந்து செலவு பண்ணணும். அதுலயும் வந்து வந்து கடனா ஒரு ரெண்டு பர்சன்ட், அப்புறம் வந்து இந்த பென்ஷன் ஒரு எட்டு பர்சன்ட், எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் போயிடுதோ, அப்புறம் ஒரு ஒரு பதினெட்டு பர்சன்ட் வந்து எல்லாருக்கும் சேலரி கொடுக்குறாங்க இல்லையா சம்பளத்துக்கு, அதுக்கு போயிடுது. இந்த கடனுக்கு ஒரு பத்து பர்சன்ட் போயிடுது. அப்புறம் செலவுக்கு ஒரு பதினோரு பர்சன்ட் போயிடுது. மிச்சம் ஒரு மூணு பர்சன்ட்ல தான் நமக்கு வேண்டிய உள்கட்டமைப்புகள் உண்டாக்குறதுக்கும் மற்றதுக்கும் வந்து இவங்க யூஸ் பண்றாங்க. இதை வச்சு எப்படி நம்ம நீங்க வருமானத்தை உண்டு பண்ண போறீங்க? இதுதான் இன்னைக்கு இருக்கிற இந்த பட்ஜெட்டோட நிலைமை. நாளைக்கு யாராவது வந்து நீங்க என்னவாது பண்ணுங்கன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம், இவங்க எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசம் சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசம் போல ஒரு பதினாறு மாநிலங்கள் உபரி வருமானத்தோட இருக்கு. அதாவது அவங்க வருமானத்துல வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க, செலவுகள் போக அதிகமான பணம் வைத்திருக்கிறார்கள். tamilnadu என்னன்னா பற்றாக்குறையில இருக்கு. உத்தரப்பிரதேச போன்ற மாநிலங்கள், குஜராத், உத்தரப்பிரதேசம், இந்த சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா, இவங்க எல்லாம் உபரி நிதியோட இருக்கிறாங்க. தமிழகம் உபரி நிதியோட இருக்கா? இல்ல, உபரி நிதியே இங்க கிடையாது, பற்றாக்குறையில இருக்கிறோம். அது அது தவிர வந்து இவங்க இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொல்றாங்க. நாங்க வந்து கல்விக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கோன்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஐநூறு பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க. ஆசிரியர்கள் எங்களுக்கு வந்து ஆஹ் பகுதி நேர ஆசிரியர்கள் எங்களுக்கு சம்பளம் போடலைன்னு ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது சரி, சுகாதாரத்துறைக்கு போனீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட ஒதுக்கி இருக்கோன்றாங்க. ஆனா சுகாதாரத்துறை செவிலியர்கள்ல இருந்து மருத்துவர்கள்ல இருந்து சுகாதாரத்துறையில எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, ஓய்வு ஓய்வு உயர்வு கொடுக்கல, ஓய்வூதியத்துல பிரச்சனை இருக்குன்னு அந்த பக்கம் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப இவங்க சொல்ற இந்த இதெல்லாம் எங்க போச்சுன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுவும் உயர்கல்வித்துறை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. யூனிவர்சிட்டிஸ்ல, பல்கலைக்கழகங்கள்ல காசு இல்லாம ஒண்ணுமே வேண்டாம், ஒரு சர்டிபிகேட் கூட பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியல. நான் வந்து டிகிரி முடிச்சிட்டேன்னு ஒரு சர்டிபிகேட் பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியல. ஆனா இவங்க வந்து நான் எட்டாயிரம் கோடி அதிகமா, எட்டாயிரம் கோடி நாங்க ஒதுக்கி இருக்கிறோம், போன தடவை விட ரெண்டா ரெண்டாயிரம் கோடி அதிகமா ஒதுக்கிறோன்றாங்க. ஆனா ஒரு சர்டிபிகேட் கொடுக்க கூட முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் இயங்கிட்டு இருக்கு. அது தவிர வந்து ஒரு அந்த பட்ஜெட்ல நீங்க நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து ஆஹ் மத்திய அரசை அப்படியே காப்பி பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு என்னத்தை கொடுக்குது? அவங்க கிட்ட ஆவாஸ் யோஜனா இருக்கு, அவரு பிரதமர் வீடு கட்டும் திட்டம், உடனே இவங்க இங்க கலைஞர் வீடு கட்டும் திட்டம், இது எப்பயுமே அவங்க குடும்ப பேரை தானே எல்லாத்துக்கும் வைப்பாங்க, அது எல்லாமே வச்சிடறாங்க. அங்க வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் போட்டா இங்க கலைஞர் இன்சூரன்ஸ் ஸ்கீம், முதல்வர் இன்சூரன்ஸ் ஸ்கீம் போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஜல்ஜீவன் சொல்லிட்டு குடிநீருக்காக ஒரு அமௌண்ட் ஒதுக்குனா இவங்க நாங்க தான் ஜல்ஜீவனுக்கு நாங்க தான் இது பண்ணோம். கிட்டத்தட்ட அங்க வந்து இதுக்கெல்லாம் பணம் ஒதுக்குறது எல்லாமே மத்திய அரசு தான். அதுக்கப்புறம் ஆஹ் கருவுற்று இருக்கும் தாய்மார்களுக்காக அங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. உடனே அது இவங்க தான் நான் ஒதுக்குறது மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு போஷாக்குக்காக ஆஹ் ஒதுக்குறாங்க, பணம் ஒதுக்குறாங்க. அதுக்கு இந்த மருந்து மாத்திரை அப்புறம் சாப்பாடெல்லாம் கொடுக்கறது அது இவங்க கொடுத்ததா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒதுக்குறது கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அதையும் இவங்க ஒதுக்குனதாவே இவங்க சொல்லிக்கிறாங்க. இப்படி எதெல்லாம் வந்து மத்திய அரசு செய்ததோ மத்திய அரசு இதற்கெல்லாமே வந்து பணம் ஒதுக்கீடு செய்கிறது, நிதி ஒதுக்கீடு செய்கிறது, அதை வாங்கி தான் இவங்க செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இப்ப சமீபத்தில் அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது எங்க இருந்து வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட்டியலின மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பணம் தான் அது. அதுல இருந்து செலவு பண்ணிட்டாங்க இவங்க. கேட்டா பட்டியலின மக்கள் தானே அதுல பெனிஃபிட் ஆறாங்க, மத்தவங்களா அப்படின்றாங்க. இப்படி எல்லாத்துலயும் வந்து எடக்கு மடக்கா இவங்க பேசுறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் இது உங்க சொல் இது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, அதுக்கேற்ற பணம் இருக்குமா இல்லையா, எதுவுமே தெரியாது. ஏன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சுதான் அடுத்து இவங்க யார் வராங்கன்னு தெரியும். அவங்க தான் இந்த இந்த சுமையை ஏத்துக்க போறாங்க. இந்த பத்து லட்சம் கோடிய கடனை கட்டுவதற்கு என்ன வழிமுறை வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி, நீங்க வெள்ளை அறிக்கையாவது கொடுங்க, நீங்க என்ன எவ்வளோலாம் வந்து வெளிநாட்டுல இருந்து முதலீடு வாங்குனீங்கன்னா அதுக்கும் இங்க வந்து வழியை காணோம். ஒரு வெள்ளை அறிக்கையும் இங்க வரல. என்ன நடக்குது, எவ்வளோ பேர் இன்ட்ர இங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க, எவ்வளோ காசு வந்துச்சு, எதை பத்தியும் நமக்கு பதில் கிடையாது. ஆனா இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்கட்சி தலைவர் சொன்ன மாதிரி பெரிய அளவுல ஒரு காது குத்து காதணி காது குத்துற விழா நடத்தி நல்ல மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பத்து லட்சம் கோடி கடனை நாம் சுமந்து கொண்டு வாக்களிக்க போகிறோம். அதை மனசுல வச்சு வாக்களிங்க. இந்த பத்து லட்சம் கோடி பதினஞ்சு லட்சம் கோடி ஆயிடும். நாலரை வருஷத்துல பத்து லட்சம் கோடி ஆயிருக்கு. இன்னும் ஒரு நாலரை வருஷம்னா அப்படியே டபுள் ஆகும், இருபது லட்சம் கோடி கூட கடன் ஆகலாம். அதற்கப்புறம் திவால் ஆகிவிடும் மா மாநிலமே. அப்படி ஒரு நிலைமைக்கு நாம் செல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.